அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நிறைய உள்ளங்கள் நண்பர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை எனக்கு ஆதரவும் ஊக்கமும் தர்றதுக்கு மிக்க நன்றிகள். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஊக்கப்படுத்துங்கள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது உற்சாகமாக அதிகாலையில் எழும்ப என்ன டிப்ஸ் என்று பார்ப்போம். அதிகாலையில் யாராக இருந்தாலும் சூரிய உதயத்துக்கு முன்னா எழும்புறதுக்கு சரியாக கஷ்டப்படுவீங்க. ஆனால் வெற்றியாளர்கள், சாதனையாளர்களாக, நாங்கள் சாதனையாளர்களாக நினைத்ததை செய்யக்கூடியவர்களாக, நாங்கள் விரும்பியபடி மகிழ்ச்சியோடு வாழ்பவர்களுக்காக இளமை தோற்றமுடையவர்களாக இருப்பவர்கள் அதிகாலையில் எழும்புவார்கள். அவர்களுடைய வெற்றிக்கு காரணமே அவர்கள் அதிகாலையில் எழும்புவதுதான். அவர்கள்தான் தெய்வ கடாட்சம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். அப்ப ஆன்மீக ரீதியாகவும் அவர்களுடைய ஆரோக்கிய ரீதியாகவும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் சந்தோஷத்தையும் தருவது கூட அதிகாலையில் எழும்புவதுதான். அதை விட மிகவும் அமைதியான குழு குழு என்ற இதமான காற்று, இனிய பறவைகளின் இசை, இந்த அருமையான காலையை அனுபவிக்க காலையில் எழும்ப வேண்டும். ஒவ்வொருவரும் எவ்வளவு காலையில் எவ்வளவு கெதியாக எழும்ப முடியுமோ அவ்வளவு கெதியாக எழும்பினால் அவ்வளவுக்கு வெற்றியாளர்களாக வாழ முடியும். ஆனால் சோம்பேறித்தனம், வேலை வெட்டி இல்லாதவர்கள், தங்களுக்கென்று ஒரு குறிக்கோளே இல்லாதவர்கள், பொறுப்பு இல்லாதவர்கள், தன்னம்பிக்கையோ யோசிக்காதவர்கள், வாழத் தெரியாதவர்கள், இலட்சியம் இல்லாதவர்கள், என்னால் காலையில் எழும்ப முடியாது என்று ஒரே ஒரு பிரச்சனையே இதுதான், என்று ஒரு பிரச்சனையே இதுதான், என்னால் காலமையில் எழும்பியலாது என்ற அந்த தங்களுடைய மன எண்ணம் இதுதான் காரணம். நான் அப்படித்தான் என்று சொல்லுவினான். இப்போ உண்மை அது இல்லை. உண்மை என்னன்னு சொன்னால், இப்போ அவையில் எப்படி இருந்தாலும் காலமேலே அவைக்கு ஒரு ஒரு முக்கியமான அதுக்கு பிடிச்ச பிக்னிக்குக்கு போகணும்னு சொன்னால், பார்ட்டிக்கு போகணும்னு சொன்னால் எல்லாம் வச்சு உடனே எழும்புவின. எவ்வளவு நேரம் காலமே 3 மணிக்கு எல்லாம் வச்சாலும் அவையிலே தங்களை அறியாமல் 2 மணிக்கும் எழும்பிவின. எழும்பி குளித்து தங்களை வேலையெல்லாம் செய்து போவின. ஆனால் மற்ற நேரங்களில் படிக்கிறதுக்கோ மற்ற தங்களோட வேலையில செய்கிறதுக்கு அவைகள் எழும்ப மாட்டின. அவைகளால் சாதிக்கவோ லட்சியம் உள்ளவர்களாகவோ இருக்க இயலாது. இரவில் நாங்கள் அதுக்காக இப்போ நாங்கள் நிறைய நேரத்துக்கு எழும்போணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? இரவில் நாங்கள் நேரத்துக்கு நித்திரை செய்ய வேணும். பகலில் நித்திரை செய்யக்கூடாது. அடுத்தது சாப்பாடு. அப்போ வேலைக்கு 7 மணிக்கு சாப்பிட்டு படுத்தா அது ஓகேயா இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு அளவோடு சாப்பிடணும். இரவில் கணக்கை சாப்பிட்டு இரவில் இறுக்கமான சாப்பாடுகளை சாப்பிடக்கூடாது. மெல்லிய சாப்பாடுகளாக சாப்பிட்டு படுத்தா அப்படியும் காலமேல வேலைக்கு எழும்புவாங்க. இரவில் படுக்கைக்கு முன்னம் தேவையில்லாத அந்த தைரியம் தர்ற மாதிரியான சாப்பாடுகளை டொனிக்கோ சீருப்பு அப்படியான சாப்பாடுகளும் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி டெலிஃபோன் பார்த்துட்டு படுக்கிறது, டிவி பார்த்துட்டு படுத்தாலும் நித்திரை வராது. அடுத்து அலாரம் வச்சுட்டு அதை கொஞ்சம் தூர வைக்கிறது. வச்சா அதை எப்படியும் அலாரம் அடிக்க நாங்கள் முதல் எழும்பாட்டிக்கும் திருப்பி எழும்பி நாங்கள் எங்களோட மனசு நாங்கள் தயார்படுத்தணும். நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு இத்தனை மணிக்கு நான் எழும்புவோம் என்று நினைச்சி வச்சு எங்களையே நாங்கள் தயார்படுத்தினாத்தான் எங்களால் நாங்கள் வேலைக்கு எழும்பக்கூடிய இருக்கும். இந்த கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரி திரையை விலத்தி விலத்தி அந்த சூரிய ஒளி தெரிகிற மாதிரி குறைஞ்சது அப்படியாவது வைத்து காலையில் எழும்புறதுக்கு முயற்சி செய்யலாம். அப்போ எழும்பின உடனே கையை பார்த்து கண்ணாடியை பார்த்து அப்படி ஏதாவது செய்தால், எங்களுக்கு பிடிச்சது ஏதாவது செய்தால் எங்களுக்கு உற்சாகம் வரும், எங்களுக்கு விழிப்பு வரும். முதல் ஒரு 5 மணி 6 மணிக்கு கிளம்புறது, பிறகு 5 மணிக்கு கிளம்பு, இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக எங்களை நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ளணும். நேரத்துக்கு எழும்புறதுக்கு முதல் 6 மணிக்கு எழும்பி பழகணும், பிறகு 5 மணிக்கு எழும்பி பழகணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளணும்.
அதே மாதிரி நாங்கள் இப்போ காலமையில் எழும்பி எங்களுக்கு எழும்பி நாங்கள் என்னென்ன செய்கிறோம், என்னென்ன இதுகளெல்லாம் செய்யணும் என்று நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதை நோட் பண்ணி வச்சுருக்கோம். நிறைய விடயங்கள் நாங்கள் என்னென்ன செய்யணுன்றதையெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி நாங்கள் இப்படியெல்லாம் செய்தால் எங்களை நிறைய பேர் பாராட்டினோம், எங்களுக்கு கை தருவினோம் என்று அந்த இதுகளெல்லாம் நாங்கள் யோசித்து வச்சுருக்கோம். எங்களுடைய சக்ஸஸை பற்றி மெட்டாக்கள் பேசினோம், அம்மா அப்பா எங்களை பாராட்டினோம், எங்களுடைய சொந்தக்காரங்களை புகழுவினோம், எங்களுடைய சாதனையை எங்களை வெற்றியை நினைச்சு நாங்கள் பெருமைப்படுவோம். அப்படி நாங்கள் நினைச்சு நினைச்சு நாங்கள் எழும்ப வேணும். இப்போ நாங்கள் நினைத்து படுத்தா எங்களை படுக்க விடாது. நித்திரை அந்த சுண்டி இழுக்கும், முழிக்க பண்ணும். இப்போ முடியாது என்று நினைக்கக்கூடாது. என்னால் எதுவும் முடியும் என்று நாங்கள் நினைக்க வேண்டும்.